ஓங்காரத்தை நீட்டிச்சு உச்சரிக்கும்போது அந்த ஒளியோட அதிர்வுகளை பயன்படுத்தி நம்ம உடம்புல சிதறி கிடக்கிற பிராண சக்திய ஒருமுகப்படுத்த முடியும்.
ம்.
அந்த ஒருமுகப்படுத்தப்பட்ட சக்திய உணர்வோட உச்சமயமான சகசிரார சக்கரத்துக்கு கொண்டு போற ஒரு செயல்முறையா இது பாக்குறாங்க. இது உங்க கவனத்தை உடம்புல இருந்து உங்க பிரக்ஞையோட மூலத்துக்கு திருப்புது. ஒரு இசைக்கருவிய சுருதி சேர்க்கிற மாதிரி.
ம். இவ்வளவு ஆழமான ஒரு பயிற்சியோட இறுதி பலன் என்ன? இதையெல்லாம் ஒருத்தர் எதுக்காக செய்யணும்?
உபனிஷத் அதோட பலன்களை ரொம்ப தெளிவா சொல்லுது. மொத பலன் ரொம்ப முக்கியமானது, அச்சமின்மை.
பயமின்மை.
ஆமா, நமக்கு ஏன் பயம் வருது? மாற்றம், இழப்பு, இறப்பு, இதனாலதான். ஆனா நீங்க மாறாத அந்த பிரம்மத்தோட, அந்த திரையோட உங்களை ஐடென்டிஃபை பண்ணிக்க ஆரம்பிக்கும்போது பிறப்பு இறப்பு மாதிரி மாற்றங்களை பத்தின பயம் போயிடும். ஏன்னா அந்த ஆதார பிரக்ஞையை எதுவுமே தீண்ட முடியாது.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உபனிஷத் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. இந்த தியானத்துல ஒரு நொடி செலவிடுவது நூறு யாகங்களை செய்வதை விட மேலானது அப்படின்னு.